வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து Sri Chakra Balaji பேசுகிறேன். என்னோட ஸ்பெஷலே இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள், ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து அதில் வருவது முன்கூட்டியே சொல்லுவேன். சொன்னது அதிக விஷயம் நடந்திருக்கு. Sri Chakra Balaji சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் மேலும் பல விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி, கன்னியா லக்னம், இதுக்கு உண்டான உங்களுக்கு பலன், உங்களோட குணம் நலம், கன்னி ராசி தன்மை, இதை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், இது கன்னி ராசிக்கும் கன்னியா லக்னத்துக்கும் இது சேரும். உங்களோட குணம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கன்னி ராசி உண்டான ஆண்கள் பார்த்தீங்கன்னாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் நல்ல சாந்தமான குணம், அமைதியான குணம், நல்ல கலகலப்பாக பேசக்கூடிய குணம் இருக்கும். இந்த கன்னி ராசி கூட யார் நட்பு வச்சிருந்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி கூட தொடர்பு இருந்தாவே இந்த லக்னமோ ராசியை சேர்ந்தவங்க நல்ல சிரிப்பு காமிப்பாங்க, தமாசு காமிப்பாங்க. இவரிடம் பழக்கம் வச்சாவே நம்மளோட கஷ்டங்கள் துன்பம் எல்லாம் போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்களை சிரிக்க வைப்பாங்க. தான் சிரிப்பதை விட மற்றவங்களை அதிகம் சிரிக்க வைப்பாங்க, மகிழ்ச்சியாக வச்சுருப்பாங்க. இவங்களோட நண்பர்களோ அல்லது தோழியோ அல்லது கணவனோ மனைவியோ சொந்த பந்தமோ யார் இருந்தாலும் இவங்க கூட பழகுனா நல்ல கலகலன்னு மற்றவங்களை சிரிக்க வைப்பாங்க. தமாஸ் காமிக்கிறதும் காமெடி பண்ணுவதும் இவங்க கிட்ட இருந்தீங்கன்னா உங்கள் கவலை முழுவதும் போயிடும். அவ்வளோ சாந்தமாகவும் அமைதியாகவும் நல்ல புத்திசாலித்தனமாக என்றைக்குமே இருப்பாங்க. நல்ல லட்சணமாக அழகாக நல்ல நிலைக்கு இருப்பாங்க. இந்த கன்னி ராசி சேர்ந்த ஆண்கள் பொதுவாகவே கன்னி ராசினாவே அதிக பெண் நண்பர்கள் இருப்பாங்க. பெண்கள் அதிகம் கவரக்கூடிய ராசியே கன்னி ராசி தான். அந்த கன்னி ராசியில் ஒரு ஆண் இருந்தால் அதிகம் பெண்கள் உங்கள் மேலே அதிகம் காதல் செய்வது அல்லது உங்கள் மேலே அன்பு பாசம் அதிகம் வைப்பது அதிகம் உங்களுக்கு அடையும் கிடைக்கும். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடியவங்க நல்ல மனைவி அமையும், நல்ல வாழ்க்கை அமையும், என்றும் புத்திசாலித்தனமாக இருப்பீங்க.
பெண்ணாக இருந்தாலும் இந்த கன்னி ராசியோ கன்னியா லக்னமோ ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா பெண்ணுக்கு உண்டான முழு லட்சணமும் நல்ல அமைதியும் சாந்தமாகவும் நல்ல பெண் அழகு கொண்ட நல்ல பெண்மணியாக இருப்பாங்க. ஏன்னா கன்னி ராசினாவே அது பெண்ணோட ராசி. இந்த ராசியிலேயே ஒரு பெண் கன்னி ராசியாக இருந்தாலும் அல்லது கன்னியா லக்னமாக இருந்தாலும் நல்ல அழகு பொருந்திய லட்சணமான பெண்ணாகவும் அமைதியான சாந்தமான குணம் கொண்ட பெண்ணாகவும் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசி ஆணோ அல்லது பெண்ணோ 100க்கு 60% பேர் உங்கள் வீட்டில் நீங்கள் கடைசியாக தான் பிறந்திருப்பீங்க. ஆணாக இருந்தாலும் கடைசியாக பிறந்து தம்பியாக இருப்பீங்க. பெண்ணாக இருந்தாலும் கடைசியாக பிறந்திருப்பீங்க, தங்கச்சியாக இருப்பீங்க. கடைக்குட்டின்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் வீட்டில் நீங்கள் தான் இருப்பீங்க. அல்லது உங்களுக்கு அண்ணனும் இல்லை, அக்காவும் இல்லை, தம்பியும் இல்லை, தங்கச்சியும் இல்லை, எங்கள் வீட்டில் நான் ஒரே ஒரு பையன்தாங்க பிறந்திருக்கிறேன். பெண்ணாக இருந்தால் எங்கள் வீட்டில் ஒரே ஒரு பெண்ணு தாங்க, யாரும் இல்லை, ஒரே ஒரு பெண்ணு தான் அப்படின்னு உங்கள் இதில் நீங்கள் இருப்பீங்க. மற்றும் இந்த கன்னி ராசியோட பெரிய பெரிய நல்ல செயல்பாடுகள் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் துறையில் நீங்கள் மிக பெரும் புத்திசாலித்தனமாக கலக்கு கலக்குன்னு கலக்குவீங்க. மிகப்பெரிய ஆசிரியர், பேங்க் மேனேஜர், ஒரு பள்ளிக்கூடம் சொந்தமாக வைத்து இருப்பவர்கள், ஒரு கல்லூரி சொந்தமாக வைத்து இருப்பவர்கள், அல்லது கல்லூரியிலேயோ பள்ளியிலேயோ மிகப்பெரிய ஆசிரியரோ பேராசிரியராக அதிகம் இருப்பீங்க. மருத்துவத்துறையில் மிக உயர்ந்த நல்ல டாக்டர் என்ற பெயர் பெற்றவர்களும் இந்த கன்னி ராசியில் அதிகம் இருக்கிறாங்க. இந்த கன்னி ராசியோட தன்மையே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாந்தமாக மென்மையாக தான் பேசுவாங்க. நல்ல குணமுள்ள நல்ல பண்பு மிக்கவர்கள் தான் இந்த கன்னி ராசி கன்னியா லக்னம். இவங்க எப்பயுமே யார் இவங்க கூட உங்கள் மூணாவது மனுஷன் யாரோ கவலையோ துக்கமோ இருக்கிறவங்க கன்னி ராசி உங்ககிட்ட பழக்கம் ஏறு பழக்கம் பட்டு உங்கள் கூட இருந்தாங்கன்னா அவங்க நல்லா சிரிக்க வைப்பீங்க, மன கஷ்டம்னா போக்க வைப்பீங்க, துன்பம் போய் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன்னு அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மற்றவங்களை சிரிக்க வச்சு மகிழ்ச்சி பெற வைப்பது உங்களை விட்டால் யாருமே இல்லை. மற்றும் இந்த கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணாக இருந்தால் நல்ல அழகு மிக்க நல்ல மனைவி அமையும், பெண்ணாக இருந்தால் நல்ல கணவன் அமைவாங்க. இது ரெண்டு பேருமே பார்த்தா சாந்தமான மனைவி அல்லது சாந்தமான கணவன் அமைவாங்க. கணவனும் மனைவியும் உயிருக்கு உயிரான நல்ல தொடர்பில் நல்ல நட்பாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கன்னி ராசிக்கு இப்போ 2025 2027 டிசம்பர் வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சி கன்னி ராசி கன்னியா லக்னத்துக்கு எப்படி இருக்கும்னு நீங்கள் கேட்பீங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னடா கண்ட சனி நடக்குது, எப்படி சூப்பராக இருப்பேன்னு கேட்குறீங்களா? இதுவரை திருமணம் வயதில் உள்ள கன்னி ராசி ஆண் அல்லது பெண் இந்த 2027 டிசம்பருக்குள்ளார உங்களுக்கு திருமண யோகம் உங்களை தேடி வரும். திருமணம் நல்ல முறையாக நடக்கும். இந்த டைமில் முயற்சி சாதாரணமாக செஞ்சாவே திருமணம் நடத்தி வச்சிருவார் சனி பகவான். ஏன்னா உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் 7ஆம் இடத்தில் சனி இருந்தால் திருமணம் ஆகாத ஆணோ பெண்ணோ இப்போ இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு திருமணம் நிச்சயமாக நடத்தி வைப்பது சனி பகவான் தான். அதுவும் 50% பேருக்கு பார்த்தீங்கன்னா கலப்பு திருமணம் நடக்க அதிகம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்தில் சனி பகவான் வந்தால் அது திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய இடம். மங்களகரமான குரு வீட்டில் சனி இருக்கும்போது நல்ல திருமண யோகத்தை நிச்சயமாக நடத்தி வைப்பார். அதில் அதிகம் பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா 50% பேருக்கு கலப்பு திருமணம் நடக்க அதிகம் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய கணவனோ அல்லது மனைவியோ நல்ல கணவன் நல்ல மனைவி, அன்பா பண்பா உங்களை சந்தோஷமாக ஆனந்தமாக வச்சு கூட கணவனாக மனைவியாக இருப்பீங்க. நீங்களும் அவங்கள ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக நல்லா சிரிக்க வைக்கக்கூடிய குணம் உங்களுக்கு உண்மையாக இருக்குது. உங்கள் கூட எப்போ யார் விட்டு பிரிஞ்சு போனாலும் அது கூட இவங்களை விட்டு போகிறோமே, எவ்வளோ சந்தோஷமாக கூட இருக்கிற அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்கள் கணவன் மனைவியும் நீங்கள் வச்சுருப்பீங்க. மற்ற நண்பர்கள் சொந்த பந்தத்தையும் நீங்கள் நல்லா பார்த்துக்குவீங்க. அந்த உண்மையான நல்ல குணம் உங்களுக்கு இருக்குது. மற்றும் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி ஆகுது. அதாவது மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு வெறும் 2 மாதம் மட்டும் வக்ரமாகி கடகத்தில் உச்சமாகுது. இந்த குரு யார் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவர். திருமணத்துக்கு அதிபதியை பார்த்தா குரு பகவான் தான். உங்கள் ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ 11ஆம் வீட்டில் 11ஆம் வீட்டில் குரு உச்சமாக 2 மாதங்கள் இருக்கும் பொழுது மிகப்பெரிய திருமண யோகம் நல்ல முறையாக நடக்கும். திருமண செய்திகள் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கொடுக்கும். உங்கள் தாயாருக்கு நல்ல நிலைக்கு வருவாங்க. இந்த டைமில் சொந்த வீடோ நிலமோ வாங்கக்கூடிய யோகமோ இல்லை கோர்ட்டில் வழக்கில் இருந்தால் அது உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். வண்டி வாகனம் புதுசாக வாங்குவீங்க. உங்கள் உடல் நிலை நல்ல ஆரோக்கியமாக சுகமாக இருப்பீங்க. இந்த எப்போ குரு வக்ரம் ஆகுதுன்னா 8/10/2025 முதல் 20/12/2025 வரை இந்த காலகட்டத்தில் குரு 2 மாதம் உங்கள் லக்னம் அல்லது கன்னி ராசிக்கு 11ஆம் வீட்டில் வரும்போது மிகப்பெரிய லாபம் மேலே பெரும் லாபம், பெரும் வெற்றிகள் குமியும். திருமணம் நிச்சயம் ஆகும், திருமணம் செய்தி வரும். இந்த டைமில் முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல கணவனோ நல்ல மனைவியோ வருவாங்க. இந்த டைமில் புது வீடு வாங்கலாம் அல்லது புது நிலம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், அல்லது நல்ல சுபமங்கலம் சுப செய்திகள் அதிகம் வரும். மிகப்பெரிய லாபம் வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக குமியும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்நாள் முழுதும் உங்ககிட்ட அந்த தங்கம் உங்ககிட்ட தங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட இந்த நேரத்தில் வாங்கக்கூடிய தங்கம் பெரிய யோகமும் பெரிய லாபம் வெற்றி சுகம் நல்ல நல்லது செய்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு அந்த தங்கம் வந்ததுலேருந்து பெரிய நன்மைகள் அள்ளி தரும். அதில் மாற்றமே இல்லை. வேணால் நீங்கள் வாங்கி பாருங்கள். இந்த 2 மாதத்தில் தங்கம் வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்த நேரம் அந்த தங்கத்தினால் பெரிய பெரிய நன்மைகள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு ராசியான தங்கமாக அது இருக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மற்றும் இந்த கன்னி ராசியில் உங்களுக்கு உண்டான மிகப்பெரிய யோகங்கள்னா இந்த 2 மாதம் குரு வக்ர நிவர்த்தி, அடுத்து 2026 மே மாதம் குரு பெயர்ச்சியாகி முழுமையாக உங்கள் ராசிக்கும் லக்னத்துக்கும் 11ஆம் வீட்டிலேயே குரு வரார். அந்த ஒரு வருடம் உங்களுக்கு மிக மிக பொற்காலமான ஆனந்தமான காலம். அந்த டைமில் தான் உங்களுக்கு உங்களால் உங்கள் மனைவிக்கு நன்மை, உங்களால் உங்கள் கணவனுக்கு நன்மை. அந்த டைமில் சொந்த வீடு வாங்குறதோ, நிலம் வாங்குவதோ, புது வண்டி வாங்குவதோ மிகப்பெரிய லாபம் வெற்றிகள் குமியும். அந்த ஒரு வருடத்தில் 2026 மே மாதத்தில் இருந்து 2027 மே மாதம் வரை இந்த ஒரு வருடம் குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் குருவோட நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம், புனர்பூஷம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்கன்னா அதிர்ஷ்டகரமான தங்கமாக உங்கள் வீட்டில் அது தங்கும். உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த தங்கம் உங்கள் வீட்டுக்கு வந்த நேரத்தில் மிகப்பெரிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அள்ளி தந்துக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். எல்லாமே எப்போ வேணால் வாங்கலாங்கிறது வேறு விஷயம். தங்கங்கிறதுக்கு அதிபதியே குரு. அவர் நல்ல இடத்துல இருக்கிறது மிக மிக அற்புதமான யோகம். கன்னி ராசி கன்னியா லக்னத்துக்கு சேரும். உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு 11ஆம் வீட்டில் 2026 வரும்பொழுது இந்த காலகட்டத்தில் அட்சய அன்னைக்கு தங்கம் வாங்கலாம். குருவோட நட்சத்திரம் அன்னைக்கு தங்கம் வாங்கி சேர்த்துனீங்கன்னா காலம் முழுவதும் உங்களை விட்டு அந்த தங்கம் எங்கேயும் போகாது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வாங்கிய தங்கம் உங்கள் வீட்டில் இருப்பது மிகப்பெரிய வெற்றிகள், யோகம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நல்ல சுகபோகமாக நீங்கள் இருப்பது கண்கூடாக வாழ்நாள் முழுவதும் நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாம் நிச்சயமாக நடக்கும். மற்றும் கன்னி ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி கட்டாயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த 2027 டிசம்பருக்குள்ள நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும். குரு பெயர்ச்சியிலையும் நல்ல திருமண யோகமும் கிடைக்கும். இடமாற்றம், தொழில், அரசு வேலையில் இருப்பவங்களுக்கு இடமாற்றமும் நல்ல ப்ரமோஷனும் கிடைக்கும். மொத்தத்தில் கன்னி ராசி, கன்னியா லக்கணம், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அற்புதமான நேரம் காலம் இது. மேலும் நீங்களும் உங்கள் குடும்பம் நல்ல உயர்ந்த நல்ல நிலைக்கு வாங்க என வாழ்த்துகிறேன். வணக்கம். உங்கள் ஜோதிடர் Sri Chakra Balaji சேனலிருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.